வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெருஞ்சோதியான சிவபெருமானின் திருவுருவங்களில் இன்றியமையாதது நடராஜர் திருக்கோலம். இந்த பிரபஞ்சத்தின் இயக்கியலை நடனத் திருக்கோலத்தின் வழியே வெளிப்படுத்தும் அற்புத கோலம் நடராஜ பெருமானுடையது. நடராஜனின் திருநடனம் புரியும் சபைகள் ஐந்து. இரத்தின சபை திருவாலங்காடு, கனக சபை சிதம்பரம், ரஜத சபை அதாவது வெள்ளி சபை மதுரை, தாமிர சபை திருநெல்வேலி மற்றும் சித்திர சபை திருக்குற்றாலம் ஆகியவை. இறைவன் தனது ஆனந்த தாண்டவத்தின் மூலம் ஐந்தொழில்களை புரிகின்றான் என்கின்றன சாஸ்திரங்கள். இரத்தின சபையான சக்தி பீடத்தில் காளி பீடமான சிறப்புமிக்க காரைக்கால் அம்மையார் தலையால் நடந்து சென்று சிவபெருமானின் அடிகளில் ஐக்கியமான திருவாலங்காட்டில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் நான்கு திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். அவற்றுள் வடிவது நீலம் காட்டி எனத் தொடங்கும் திருப்புகழ் பாடலை பொருளுடன் காணலாம். திருவாலங்காடு திருப்புகழ். வடிவது நீலம் காட்டி முடிவுள காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி விடுபாசம் மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெட மாயம் தீட்டி உயிர் போமுன். வடிவது நீலம் காட்டி உடலின் நிறத்தை கருநீலமாக காட்டி, முடிவுள காலன் கூட்டி முடிவு காலத்தில் வரும் யமன் அழைத்து வர விடு தூதன் யமன் அழைத்து வர அனுப்புகின்ற அவனுடைய தூதன் கோட்டி விடு பாசம் வளைத்து எரிகின்ற பாசக் கயிற்றினால் மரணம் அடைகின்ற போது மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெட மகனும் மாமன் பாட்டி முதலான உறவினர்களும் மரண நிலையை கேட்டு புத்தி கலங்கும்படி மாயம் தீட்டி உயிர் போமுன் உலக மாயை அதிகமாகி உயிர் போவதற்கு முன்பாக படிமிசை தாளும் காட்டி உடல் உரு நோய் பண்டு ஏற்ற பழவினை பாவம் தீர்த்து உன் அடியேனை பரிவோடு நாளும் காத்து விரி தமிழால் அங்கூர்த்த பரபுகழ் பாடு என்று ஆட்கொண்டு அருள்வாயே. படிமிசை தாளும் காட்டி இந்த பூமியில் உனது திருவடிகளை காட்டி உடல் ஒரு நோய் பண்டு ஏற்ற பழவினை பாவம் தீர்த்து உடலுக்கு ஏற்பட்ட பலவிதமான நோய்களும் முன்பு செய்த கர்ம பயனால் அடைந்துள்ள பழைய வினைகளாகிய பாவங்களையும் ஒழித்து உன் அடியேனை பரிவோடு நாளும் காத்து உனது அடியேனாகிய என்னை அன்புடன் நாள்தோறும் காத்து விரிதமிழாலங்கூர்த்த பரபுகழ் பாடு என்று ஆட்கொண்டு அருள்வாயே.
விரிந்த அழகிய தமிழ்மொழியால் அழகுமிக்க மேலான திருப்புகழை பாடுவாயாக என்று என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாயாக முருகப்பெருமானே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள ஆலங்காட்டில் முதிர் நடமாடும் கூத்தர் புதல்வோனே, முருகு அவிழ் தாரும் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். முடிமிசை சோமன் சூட்டி தலையில் சந்திரனை தரித்து வடிவுள ஆலங்காட்டில் அழகுமிக்க திருவாலங்காடு என்னும் ஊரில் முதிர்நடமாடும் கூத்தர் புதல்வோனே, முதன்மையான நடனம் ஆடுகின்ற கூத்தர் நடராஜனின் மகனே, முருகு அவிழ் தாரும் சூட்டி நறுமணம் கமழும் மாலையைச் சூட்டி ஒரு தனி வேழம் கூட்டி ஒப்பற்ற தனித்தன்மை வாய்ந்த விநாயகரையும் வரவழைத்து முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். முன்பு வேடர்குலப் பெண்ணாகிய வள்ளியம்மையை ஆட்கொண்டு அருளிய முருகப்பெருமானே. இடி என வேகம் காட்டி நெடிதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடல் இரு கூறு அன்று ஆக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இடி என வேகம் காட்டி இடியைப் போல வேகத்தை காட்டி நெடிதரு சூலம் தீட்டி நீண்ட சூலாயுதத்தை கையில் எடுத்து எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி எதிர்த்து வந்த சூரன் சண்டைக்கு வர அவனை எதிர்த்துச் சென்று இலகிய வேல் கொண்டார்த்து விளங்குகின்ற வேலாயுதத்தை ஆரவாரத்துடன் செலுத்தி உடல் இரு கூறு அன்று ஆக்கி அவன் உடலை அன்று இரண்டு பிளவாக ஆக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. தேவர்களுடைய துன்பத்தை நீக்கிய பெருமாளே முருகப்பெருமானே என்று அருணகிரிநாதர் பாடும் திருவாலங்காடு திருப்புகழ்.
வடிவது நீலம் காட்டி முடிவுல காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி வீடு பாசம் மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெடமாயம் தீட்டி உயிர் போமுன் மதிகெடமாயம் தீட்டி உயிர் போமுன். வடிவது நீலங்காட்டி முடிவுல காலன் கூட்டி வரவிடு தூதன் கோட்டி வீடு பாசம் மகனொடு மாமன் பாட்டி முதல் உறவோரும் கேட்டு மதிகெடமாயம் தீட்டி உயிர் போமுன் மதிகெடமாயம் தீட்டி உயிர் போமுன். படிமிசைதாளுங்காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்துன்னடியேனை பரிவொடு நாளுங்காத்து விரிதமிழாலங்குர்த்த பரபுகழ் பாடென்றாட்கொண்டருள்வாயே. பரபுகழ் பாடென்றாட்கொண்டருள்வாயே. படிமிசைதாளுங்காட்டி உடலுறு நோய் பண்டேற்ற பழவினை பாவம் தீர்த்துன்னடியேனை பரிவொடு நாளுங்காத்து விரிதமிழாலங்குர்த்த பரபுகழ் பாடென்றாட்கொண்டருள்வாயே. பரபுகழ் பாடென்றாட்கொண்டருள்வாயே. முடிமிசை சோமன் சூட்டி வடிவுல ஆலங்காட்டில் முதிநடமாடும் குத்தற் புதல்வோனே முருகவிழ்தாரும் சுட்டி ஒரு தனி வேளங்குட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். முடிமிசை சோமன் சூட்டி வடிவுள ஆலங்காட்டில் முதிநடமாடும் குத்தற் புதல்வோனே முருகவிழ்தாரும் சூட்டி ஒரு தனி வேளங்குட்டி முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். முதல் மரமானின் சேர்க்கை மயல் கூர்வாய். இடியென வேகங்காட்டி நெடுதரு சூலம் தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடலிருகூரன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இடியென வேகங்காட்டி நெடுதரு சூலந்தீட்டி எதிர்பொரு சூரன் தாக்க வர ஏகி இலகிய வேல் கொண்டார்த்து உடலிருகூரன்றாக்கி இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே. இமையவர் ஏதம் தீர்த்த பெருமாளே.